ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாடா நெக்ஸான் இருக்குல்லையா, இது ஒரு த்ரீ சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின் தான். இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஐடில்லையும் சரி ரன்னிங்லையும் சரி ஒரு grinding noise வருதுங்க. இப்போ நீங்கள் இதில் கிளிக்கிங் நாய்ஸ் வந்தாலும் சரி, Squealing noise வந்தாலும் சரி, இல்லை ஒரு நம்ம ஜென்ரலாக சொல்கிறோம் இல்லையா அந்த grinding noise, அது whining noise எது வந்தாலும் வெஹிக்கிளை பெல்ட்டை கலட்டிட்டு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா எக்ஸாக்டாக சொல்லிடலாம். இப்போ வாங்க வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணி வைப்போம், நாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டோம், தெரியுதா? த்ராட்டில் ப்ரெஸ் பண்ணிட்டு காலை எடுக்கும்போது ஒரு grinding noise. அண்ணா கேக்குதா? கர கர கரன்னு. ஆ, இந்த நாய்ஸ் வந்து எதுல இருந்து வருது அப்படின்னு செக் பண்றதுக்கான ப்ரொசீஜர் வந்து ஒரு பெரிய வீடியோ போடுதோம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா பெல்ட்டை கலட்டிட்டு புள்ளியை செக் பண்ணி பார்க்கணுங்க. அதை நம்ம ஆல்ரெடி செக் பண்ணி பார்த்துட்டோம். கம்ப்ரஸர் இருக்கு இல்லையா, ஏசி கம்ப்ரஸர், அதுல இருந்தா வருது. ஏசி ஆன் பண்ணாதான் வரும் அப்படின்னு நெசசரி இல்லை. அது வந்து டெப்ரீஸ் இந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா ஏசி ஆன் பண்ணும்போது கம்ப்ரஸ் எங்கேஜ் ஆகி உள்ள கம்ப்ரஸர் உள்ளுக்க ப்ராப்ளம் இருந்தா வரும். இது புள்ளியில தான் ப்ராப்ளம். அந்த பெரிய வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.